புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஸலாமும் சலாமும் நமது உயிரின் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவடை பிசகாமல் பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், அவுலியாக்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக நாம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வுடைய அருள் சாந்தி என்றென்றும் நிலவட்டுமாக. அன்பிற்குரிய பெருமக்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, இன்றைய உலகத்தில் நாம் பார்க்கின்ற பொழுது பல்வேறு விதமான பிரச்சனைகள், பல்வேறு விதமான குழப்பங்களோடு இந்த சமூகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எனவே பிரச்சனைகள் என்று பார்க்கின்ற பொழுது சமூக ரீதியாக, குடும்ப ரீதியாக, மஹல்லா ரீதியாக, நிர்வாக ரீதியாக, இப்படி பல பல்வேறு விதத்தில் பிரச்சனைகள் எல்லாம் ஒன்றுக்கொன்றாக மாறி மாறி வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் அதை எப்படி கையாள வேண்டும் என்ற வழிமுறையை இஸ்லாம் மிக தெளிவான முறையில் நமக்கு சொல்லித் தருகின்றது. எனவே சமூகத்தில் ஆங்காங்கே குடும்ப ரீதியாக, மஹல்லா ரீதியாக, உறவுகள் ரீதியாக வரக்கூடிய பிரச்சனைகளை மிக சாதாரண முறையில் எதிர்கொள்வதற்குண்டான வழிமுறைகளையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறைகளையும் நாம் பார்க்கின்ற பொழுது இந்த சமூகத்தில் மிக அற்புதமான வழிகாட்டுதல் இஸ்லாம் நமக்கு கொடுத்திருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ளலாம். ஏனோ ஒரு கை சேதம், எந்த ஒரு வழிகாட்டுதல் இஸ்லாமுக்கு இஸ்லாத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அந்த வழிகாட்டுதலை நாம் எடுத்துக்கொள்ளவில்லை. வேறு சமூகத்தை சார்ந்தவர்கள் எடுத்துக் கொள்கிறார்கள். அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் வளர்ச்சி பாதையில் முன்னோக்கி செல்கின்றார்கள். அதற்கு கடைசியாக ஒரு காரணம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது இந்த சமூகம் எங்கே தலைகுனிய வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு காரணத்தை அவர்கள் சொல்கின்றார்கள். கிறிஸ்துவ மதத்தை எடுத்துக் கொள்ளுங்கள்.
அவர்கள் மக்கள் தொகை ரீதியாக நம்மளை விட ரொம்ப குறைந்த எண்ணிக்கையில் உள்ளவர்கள், இந்தியாவில் நம்மளை விட குறைந்தவர்கள். ஆனால் அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த சாதுரியத்தனமான அந்த செயல்பாடுகள் எல்லாம் எப்படி என்று சொன்னால், அவர்களுக்குள்ளே ஒரு திரு சபை என்று வைத்துக் கொள்கின்றார்கள். அந்த சபைக்குள்ளே கட்டுப்பட்டு இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் யாராக இருந்தாலும் சரி, ஒரு மனிதர் அவரிடத்தில் அந்த அந்த அவருடைய அந்த திருச்சபையை சார்ந்த ஒருவர் நூறு ஏக்கர் இடத்தை ஒருத்தர் வாங்குறாருன்னு சொன்னா ஒரு ஏக்கர் இடத்தை அந்த திருச்சபைக்கு அவர் கொடுத்து விட வேண்டும், தானமாக கொடுத்து விட வேண்டும். இப்படித்தான் அவரிடத்திலே ஒரு வைத்திருக்கின்றார்கள், ஒரு சட்டமாக வைத்திருக்கிறார். அவர் என்ன செய்கிறார் சொன்னால் அதை கொடுத்துருவார். அதில் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், அந்த இடத்தில் அவர்கள் முதல் முதலாக ஒரு ஆலயத்தை உருவாக்குகின்றார்கள், ஒரு சர்ச்சை உருவாக்குகிறார்கள். அதற்கு பின்னால் அங்கே இருக்கக்கூடிய இடத்திற்கு இன்னும் கொஞ்சம் இடத்திற்கு அவர்கள் ஒரு ஸ்கூலை அவர்கள் ஏற்படுத்துகின்றார்கள், கட்டுகின்றார்கள். அடுத்து அதற்கு மேலாக இடம் வருகின்ற பொழுது அங்கே ஒரு ஹாஸ்பிட்டலை அவர்கள் உருவாக்குகின்றார்கள். நீங்கள் நன்றாக பாருங்கள், சுத்தி சுத்தி நாம பார்க்கலாம், பெரும்பாலான ஸ்கூல்கள் எல்லாம் அவருடைய கையில் தான் இருக்கிறது, ஹாஸ்பிட்டல்கள் அவருடைய கையில் தான் இருக்கிறது. அப்போ அந்த சமூகத்திற்குண்டான ஒரு கட்டுப்பாடுகள் என்பது இருக்கிறது. அந்த சமூகத்திற்குண்டான தூரம் நோக்க பார்வை அவரிடத்தில் இருக்கிறது. சின்ன சின்ன விஷயத்திற்கெல்லாம் பிரச்சனைகளை உருவாக்கி பெருசாக்கி பார்க்க கூடாது என்ற அந்த மனநிலை அவரிடத்தில் இருக்கிறது. அதனால் அந்த சமூகம் இந்த உலகத்திலே அதிகம் இந்த நாட்டிலே அவர்கள் மிக பொருளாதார ரீதியாக வளர்ச்சியை முன்னோக்கி அவர்கள் போய்கொண்டே இருக்கின்றார்கள். அதே சமூகத்தில் அவரிடத்தில் கேள்வி கேட்டால், இதற்கெல்லாம் நீங்கள் எப்படி ஒரு திட்டமிடுகின்றீர்கள் என்று கேள்வி கேட்டால் அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை இதுதான். என்ன தெரியுமா சொல்லுவாங்க? நாங்கள் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து தான் நாங்கள் செயல்படுகிறோம். ஒரு கிறிஸ்துவர்கள் அந்த கிறிஸ்துவ சபையை சார்ந்த பாதிரிமார்கள் சொல்லக்கூடிய வார்த்தை இது. முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டுதல் நாங்கள் எடுத்துக்கொண்டோம் முன்னேற்ற பாதைக்கு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு வந்தார்கள். வந்த உடனே முதல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் செய்த பணி அங்கே ஒரு மஸ்ஜிதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டினார்கள்.
அப்ப மஸ்ஜிது நபவி என்ற ஒரு பள்ளிவாசலை உருவாக்கினார்கள். இரண்டாவதாக அந்த இடத்திலே மதரசாக்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கினார்கள். அப்ப இல்முடைய இடங்களை அந்த இடத்தில் உருவாக்கினார். அங்கே வந்து செல்லக்கூடியவர்களுக்கு மார்க்க கல்விகளை போதித்தார்கள். குர்ஆனை கொண்டு கற்றுக் கொடுக்கப்பட்டது, குர்ஆனுடைய கல்விகள் கற்றுக் கொடுக்கப்பட்டது, ஹதீசுகள் அவர்களுக்கு பகிரப்பட்டது. எனவே இந்த இல்முகள் அந்த இடத்துல இரண்டாவதாக கொடுத்து அவர்களை தலை சிறந்த சமூகத்தவர்களாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கினார். இன்னைக்கு நாம சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டை போடுறோம்னு சொன்னா நம்ம கிட்ட இன்னும் அந்த கல்வி நாணம் நம்ம கிட்டத்துல இல்லை, கல்வி அறிவு நம்ம இடத்துல இல்லை, அதனால நாம சண்டை போட்டுருக்கோம். அப்ப அந்த கல்வி நாணம் கொடுக்கப்பட்டது என்றால் அவர்களிடத்திலே சண்டை சச்சரவுகள் குறைந்து போகும். அதனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டாவதாக அந்த யுக்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையாண்டார்கள். அதற்கு பின்னால் சமூகத்தில் ஒருவருக்கு ஒருவர் சகோதரர்களாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கி கொடுத்தார்கள். அதனால் மதீனாவை மட்டுமல்ல, அதனை சுற்றி இருக்கக்கூடிய பல நாடுகள் எல்லாம் இஸ்லாம் வளர்வதற்கு மிகப்பெரிய ஒரு காரணமாகிறது என்று சொன்னால் அதைத்தான் நாங்கள் இன்று ஃபாலோ பண்ணுகின்றோம். எந்த இடத்திற்கு நாங்கள் செல்கின்றோமோ அங்கே ஒரு சர்ச்சையை நாங்கள் உருவாக்குகின்றோம், அங்கே ஒரு ஆலயத்தை உருவாக்குகின்றோம், அதற்கு பின்னால் அங்கே பள்ளிக்கூடத்தை உருவாக்குகின்றோம், அவர்களுக்கு கல்வி நாணங்களை கொடுக்கின்றோம், அதற்கு பின்னால் மருத்துவமனை உருவாக்கி அவர்களுக்கு இலவசமாக ஒரு குறைந்த செலவில் அவர்களுக்கு மருத்துவ உதவிகளை நாங்கள் செய்கிறோம். அதனால் இந்த சமூகத்தில் மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி வளர்ச்சியை அவர்கள் நோக்கி செல்கின்றார்கள். ஆனால் எந்த யாரை அவர்கள் பின்பற்றுகின்றி அவர்கள் வளர்ச்சி அடைகின்றார்களோ, யார் அதற்கு தகுதியானவர்களோ, நாம் அதை விட்டுவிட்டு வேறு ஒருவர்கள் அதை கையில் எடுத்து வளர்ச்சியை நோக்கி செல்கிறார்கள். ஆனா இன்னைக்கு நாம என்ன செய்யறோம்? சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் சண்டை போட்டுருக்கோம். பள்ளிவாசல்ல ஏதாவது அசுத்தம் வந்துருச்சுன்னா இது யாரு எடுக்கிறது, நீ எடுக்கிறதா நான் எடுக்கிறதா? எதற்கு? ஒரு சின்ன விஷயம், ஒரு குப்பையை யார் எடுப்பது என்பதற்குள்ளே ஒரு பெரிய ஒரு தகராறு சண்டை உருவாகி கொண்டிருக்கிறது. நம்ம சமுதாயம் இப்படிதான் இருக்கு. அப்ப வளர்ச்சியை நோக்கி செல்ல வேண்டிய சண்டை சச்சரவுகள் தீர்க்கப்பட வேண்டும். இது ஒரு சண்டை அல்ல, சச்சரவு அல்ல என்பதை முடித்து வைக்கப்பட வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வழிகாட்டுதலுக்கு பெரும் பெரும் சச்சரவுகள் எல்லாம், சண்டை சச்சரவுகள் எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு ஒண்ணும் இல்லாம ஆக்கினார்கள். ஆனா இன்னைக்கு நாம சின்ன சின்ன விஷயத்துல பெரிய சண்டைகளாக உருவாக்கி கொண்டிருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி காலத்துல பார்த்தோம்னு சொன்னா, ஹஜருல் அஸ்வதுடைய கல்லை அந்த புனரமைப்பு, கஅபாவை புனரமைக்கக்கூடிய அந்த வேலையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள்.
அந்த குறைஷிகள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்ற பொழுது மக்கா வாசிகள் எல்லாம் கஅபாவை சரி செய்வதற்குண்டான வேலையில் ஈடுபடுறார். அப்ப முடியக்கூடிய அந்த தருவாயில ஹஜருல் அஸ்வதத்துல யாரை தூக்கி வைக்கிறது அப்படின்னு ஒரு பிரச்சனை. பல கபீலாக்களாக பிரிந்து கொண்டிருக்கிறார்கள் அல்லவா? எல்லோரும் சொன்னாங்க, நாங்க தான் வைப்போம், நாங்க தான் வைப்போம். ஒவ்வொருத்தவங்களும் சண்டை போடுறாங்க. பிரச்சனை முட்டிக்கிட்டே போகுது. எந்த அளவுக்கு பிரச்சனை போகுதுன்னு சொன்னா, ஒரு கபீலாக்கள் ரத்தத்தின் மீது சத்தியம் என்று சொல்றாங்க. இந்த ஹஜருல் அஸ்வதெல்லாம் நாம தான் எடுத்து வைக்கிறது, இந்த ரத்தத்தின் மீது சத்தியம் என்ன அப்படின்னு சொன்னா, நம்ம ரத்தத்தை சிந்தியாவது அந்த கல்லை நம்ம தான் எடுத்து வச்சிருக்கோம். வெட்டு விழுந்தாலும் பரவாயில்ல, நம்ம என்ன செஞ்சக்கூடாது, விட்டுக்கூடாது, அது நம்முடைய கௌரவம் அப்படின்றதுக்காக என்ன செஞ்சாங்க, அத்தனை பேர்களும் கங்கணம் கொட்டிக்கின்றனர். எப்ப இந்த மாதிரி சூழ்நிலையில ஒரு வயசான ஒருத்தர் சொல்றாரு, ஒரு ஆலோசனை சொல்றாரு, யாரு நான் சொல்ற ஒரு விஷயத்தை நீங்க கேளுங்க பாருங்க, உங்களுக்குள்ள இவ்வளவு சண்டை போடுறீங்க, யார் மறுநாள் காலையிலே கஅபாவுக்குள்ளே முதல் நபராக யார் உள்ளே நுழைகின்றார்களோ அவருடைய ஆலோசனையை நீங்கள் கேட்டு செயல்படுங்கள் அப்படின்னு சொல்றாரு. மறுநாள் காலையில முதல் நபராக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நுபுவத்து கொடுக்கப்படுவதற்கு முன்பாக, இஸ்லாம் அறிமுகப்படுத்துவதற்கு முன்பாக நடந்த நிகழ்வு. அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் கஅபாவுக்குள்ளே முதல் நபராக உள்ளே நுழைகின்றார்கள் அதிகாலையில். உடனே எல்லோரும் அவர்கள் பார்த்துவிட்டு, நீங்கள் தான் சரியான தீர்ப்பை சொல்ல வேண்டும் என்பதாக கேட்கிறார்கள். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மேனியில் போட்டிருந்த ஒரு துண்டை எடுத்து விரிக்கின்றார்கள். விரித்து அந்த ஹஜருல் அஸ்வத் கல்லை எடுத்து வைத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எல்லோரும் மூலையிலே எல்லா கபீலாவுடைய தலைவர்களும் பிடித்துக் கொள்ளுங்கள் என்பதாக சொன்னாங்க. எல்லாரும் என்ன செஞ்சாங்க, பிடிச்சுக்கிட்டாங்க. எல்லாரும் பிடித்து அப்படியே எடுத்துட்டு வாங்க, அந்த இடத்துல ஹஜருல் அஸ்வத் கல்லை வைக்கக்கூடிய இடத்திற்கு எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னாங்க. எல்லாரும் அப்படியே தூக்கிட்டு வந்தாங்க. கிட்ட வந்தாங்க, பக்கத்துல வந்தாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கல்லை எடுத்து வைத்தார்கள். இப்ப எல்லோருக்குமே ஒரு சந்தோஷமா போயிடுச்சு. ஆனா நம்மளும் அந்த ஹஜருல் அஸ்வத் கல்லை தூக்கிட்டு வரோம், நம்மளும் பக்கத்துல இருந்தா அதை கொண்டு போயிட்டோம், நம்மளும் நம்ம கையால தான் வச்சோம். ஒவ்வொருத்தரும் நினைக்க நம்ம கையால தான் வச்சோம், நம்ம கையால வச்சோம். அப்ப பெரும் பிரச்சனைகள் உருவாகக்கூடிய, ரத்தம் ஓட்டக்கூடிய அளவிற்கு உண்டான பெரும் பிரச்சனையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக சாதாரண முறையிலே ஒன்றுமில்லாமல் அந்த பிரச்சனையை தூர நோக்கு சிந்தனையோடு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை ஒன்றுமில்லாமல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆக்கினார்கள். எனவே இப்படி பெரும் பெரும் விஷயங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையாண்டார்கள். மிக சாதாரண முறையிலே கையாண்டு அதை ஒன்றுமில்லாமல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி ஆக்கினார்கள். சஹாபாக்களும் அந்த மாதிரி மனநிலையில் வாழ்ந்தார்கள் என்று பார்க்கின்ற பொழுது ஒரு சிறந்த வழிகாட்டுதல் இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் கொடுத்திருக்கின்றார்.
உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஷஹீதானதற்கு பின்னால், உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஷஹீதாகிவிட்டார்கள். அடுத்த கலீஃபா யார் வர்றது, அடுத்த ஜனாதிபதி யார் வர்றது என்ற ஒரு பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்கிறது. பிரச்சனைகள் ஓடிக்கொண்டிருக்கின்ற பொழுது அந்த பிரச்சனைகளுக்கு மத்தியிலே முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் அவர்களுடைய கூட்டத்தார்களை அழைத்துக் கொண்டு ஒரு கூட்டம் ஒன்று போடுகின்றார், ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்துகின்றார். அப்ப இப்னு உமர், உமர் ரலியல்லாஹுடைய மகன் இப்னு உமர் அந்த கூட்டத்தை புறக்கணித்து வீட்டில் இருந்து கொண்டிருக்கிறார். அவர்களுடைய சகோதரர் அன்னை ஹப்ஸா ரலியல்லாஹு அவர்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரிசுத்த துணைவியார்களில் ஹப்ஸா ரலியல்லாஹு அவர்கள் உமர் ரலியல்லாஹுடைய மகன் ஹப்ஸா ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய சகோதரரிடத்திலே சொல்கிறார்கள், அப்துல்லாவே, அந்த கூட்டத்திற்கு நீ போக வேண்டும். போகணும்னு சொன்னா அது ஒரு பிரச்சனை ஆயிடும், அதனால அந்த கூட்டத்துக்கு போகும் அப்படின்னு அனுப்புறாங்க. சரி சொல்லிட்டு இவங்க என்ன சேர்ந்த கூட்டத்துக்கு போறாங்க. கூட்டத்துக்கு போனா வந்திருக்கிற ஆளை பார்த்துட்டு முஆவியா அவர்கள் பேசுறாங்க. சில பேர்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள், இந்த ஜனாதிபதியுடைய பதவிக்கு நாங்கள் தான் சிறந்தவர்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் ஒருபொழுதும் சிறந்தவர்கள் அல்ல, தகுதியானவர்கள் அல்ல. யார் இந்த கூட்டத்திற்கு வந்தார்களோ அவர்களும் தகுதியானவர்கள் அல்ல, அவர்களுடைய தந்தையும் தகுதியானவர் அல்ல, அவர்களை விட தகுதியானவர்கள் நாங்கள் தான் என்பதாக முஆவியா ரலியல்லாஹு சொல்றாங்க. யார் சொல்றாங்க? உமர் ரலியல்லாஹு அவர்களையும் சாடுகின்றார்கள், அவர்களுடைய மகன் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்களையும் சாடுகின்றார்கள். அப்ப பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சஹாபி முசைலமா இருந்தான். பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த சஹாபி சொல்றாங்க, என்ன சொல்றாங்க கேட்டுட்டு இருக்கே, நீ பதில் சொல்ல வேண்டாமா? உன்னுடைய தகப்பனாரை பத்தி நீ சொல்றாங்க, நீ ஒரு பதில் சொல்ல வேண்டாமா? அப்போ உமர் இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்றாங்க, நான் எழுந்து ஒரு பதில் சொல்லிடுவேன். உங்களையும் காப்பாற்றியவர், உங்களுடைய தந்தையும் காப்பாற்றிய ஒரு மனிதர் இங்கே இந்த கூட்டத்தில் இருக்கிறார். உங்களை விட ஆட்சி செய்வதற்கு தகுதியான ஒருவர் இந்த கூட்டத்தில் இருக்கிறார் என்று எழுந்து சொல்வதற்கு என் மனம் நாடுகின்றது, நாவு வருகிறது. ஆனா நான் ஏஞ்சி சொல்லிட்டேன்னா அவங்க யாரும் நினைச்சு சொல்றாங்க, அலி ரலியல்லாஹு நினைச்சு சொல்றாங்க. நான் எழுந்து சொல்லிவிட்டேன் என்று சொன்னால் என்னவாகும் தெரியுமா? பெரும் பிரச்சனைகள் வெடிக்கும் என்பதாக அந்த நேரத்தில் யார் சொல்றாங்க? இப்னு உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க. அதனால் அந்த பிரச்சனை வேணாம் என்பதற்காக வாய் மூடிக்கிட்டே இருக்கிறேன். வாயை திறந்தா பிரச்சனை ஆகிடும், அதனால் பிரச்சனை வேண்டாம் என்பதற்காக நீ வாய் மூடிக்கொண்டிருக்கிறேன் என்பதாக இப்னு உமர் அவர்கள் சொல்கின்றார்கள். எனவே சமூகத்தில் பல பிரச்சனைகள் உருவாகுவதற்கு பல வழிகள் இருந்தாலும் கூட பிரச்சனைகளை தவிர்த்து விட்டு பிரச்சனைகள் இல்லாமல் வளர்ச்சியை நோக்கி உண்டான நம்முடைய சமூகத்தை வழிநடத்த வேண்டும். அதுவே எந்தெந்த பிரச்சனை தான் அதுல சின்ன சின்ன பிரச்சனை அதெல்லாம் பெருசா கண்டுக்காம அது வளர்ச்சி எப்படி கொண்டு போறது அதை பற்றி உண்டான சிந்திக்கக்கூடிய சமூகமாக அப்படி உருவாகும் என்று சொன்னா அப்படிதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்தை வழிகாட்டி இருக்கின்றார்கள். இந்த உம்மத்திற்கு வழிகாட்டுதலை மட்டுமல்ல, ஒரு சரியான ஒரு வழிமுறையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்து விட்டு சென்றிருக்கின்றார்கள். எனவே அதை நாம் பின்பற்றி நடக்கின்ற பொழுது இந்த சமூகத்தில் ஒரு சிறந்த சமுதாயமாக, சிறந்த மஹல்லாவாக, சிறந்த குடும்பமாக, சிறந்த ஊராக, இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் சிறந்தவர்களாக நாம் உருவாக முடியும். எனவே பிரச்சனைகளை தவிர்த்து விட்டு இஸ்லாம் என்ற, அதாவது சமாதானம் என்ற அந்த வள- அந்த ஒன்றை நாம் கையில் எடுத்துக்கொண்டு அடுத்தடுத்து நாம் முன்னேறுவதற்குண்டான வழிகளை நாம் தேடி சென்றோம் என்று சொன்னால் மிக சிறந்த சமூகமாக இந்த சமூகம் உருவாகும் என்பது எந்த விதமான சந்தேகமில்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட நல்ல சமூகத்தை, வளர்ச்சி மிக்க சமூகமாக இந்த சமூகத்தை அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.